நம் தேசிய கொடி நாட்டில் ஒவ்வொருவரின் கௌரவமாகவும் நம்பிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. நீங்கள் கொடியேற்றும் போது இந்த 10 அம்சங்களை கட்டாயம் நினைவில் கொள்ள வேண்டும். தேசிய கொடியை தலைகீழான நிலையில் ஏற்றக்கூடாது. அதாவது காவி நிறைப்பட்டை அடிப்பகுதியில் இருக்கக்கூடாது. கிழிந்த அல்லது கசங்கிய தேசிய கொடியை காட்சிப்படுத்தப்படக்கூடாது. தேசிய கொடிக்கு அருகில் அதை உயரமாகவோ அல்லது இணையாகவோ எந்த ஒரு கொடியோ அல்லது கொடி போன்ற பொருளோ இடம்பெறக்கூடாது. தேசிய கொடி பறக்கும் கொடிக்கம்பத்திற்கு மேல் பூக்கள் அல்லது மாலைகள் அல்லது அடையாள சின்னங்கள் உள்ளிட்ட எந்த பொருளும் பொருட்படுத்தக்கூடாது. தேசிய கொடியை மாலையாகவோ பூங்கொத்தாகவோ அழகு பொருளாகவோ அல்லது எந்த வகையான அலங்காரத்திற்காகவோ பயன்படுத்தக்கூடாது. தேசிய கொடி தரையில் விழவோ தண்ணீரில் மிதக்கவோ விடக்கூடாது. தேசிய கொடி எந்த விதத்திலும் கிழியும் வகையில் காட்சிப்படுத்தப்படக்கூடாது. பாலிஸ்டர் துணி கொடிகளும் பயன்படுத்தப்படலாம். அத்துடன் மாலையில் கொடியை இறக்க வேண்டிய கட்டாயமில்லை. இரவிலும் தேசிய கொடி பறக்கலாம். உரையாளரின் மேசை மீது விரிப்பாகவோ உரையாளரின் மேடை மீதோ தேசிய கொடியை பயன்படுத்தக்கூடாது. அலங்கார ஆடையின் பகுதியாக அல்லது சீருடையாக அல்லது எந்த ஒரு நபரும் இடுப்புக்கு கீழே அணியும் துணியாக தேசிய கொடி பயன்படுத்தக்கூடாது. மெத்தைகள், கைக்குட்டைகள், நாப்கின்கள், உள்ளாடைகள் அல்லது மற்ற ஆடைகளில் அச்சிட்டோ அல்லது பின்னலிட்டோ தேசிய கொடி வடிவத்தை பயன்படுத்தக்கூடாது.